அரோகரா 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 அரோகரா, வேல்முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஐஸ்வர்யா, கென்னோட தங்கச்சி பேர் என்ன? ஜெசிகா இல்லை ஜெசிகாவா இல்லை மல்லி மலரா மல்லியா? ஏய் மலருங்க காலேஜ் ஃப்ரெண்ட்லி. இவ இவ பேர் ஜெசிகா, ஜெசிகா ஜெசிகா தான். திருவண்ணாமலையில் இருக்காளே ஜெசிகா. ஓ அப்படியா? எங்கள் அண்ணி பேரா? எங்கள் அண்ணி பேர் ஐஸ்வர்யா. யார் அந்த ஆறுமுகநேரி என்ன இருக்காங்களா? ஆறுமுகநேரியில் ரிலேட்டிவ். ஆமாம்மா, ரிலேட்டிவ் இல்லை, என் அண்ணனோட ஒய்ஃபு. என் அண்ணன் அங்கே தான் இருக்காரு. ஓ அப்படியா, சரிம்மா சரி. ம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எங்கே போயிட்டாங்கன்னு தெரியல. வெற்றிவேல் முருகன் கரோகரா. மகாதீபத்தை பாரு ஜெயா, மகாதீபத்தை பாரு, இவ்வளோ இதாக இருக்கு பாரு, இவ்வளோ பிரகாசமாக இருக்குன்னு பாரு. மேலே அங்கே பாரு, மேலே மேலே. ஐயோ கோயிலில் இருக்கோம் அவ்வளோ தெரியல. ஐயோ மேலே நல்லா மேலே பாரு. ஆ ஐயோ த ஏம்மா ஏங்க இருங்களேங்க, ஏங்க தள்ளிங்க? ஆ ஆ ஓ ஆ ஆ ஆ ஆ ஏன் அப்படி போ போட்டு போட்டு போறீங்க? உங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லையா? அத்தா வந்துருக்கேன்டா. ஐயோ என்ன பண்ண போறீங்க, என்ன பண்ண போறீங்க? ம் ஐயோ ஐயோ என்ன தள்ளிப்போ. ஐயோ என்ன தள்ளிப்போ. ஏமா அந்த பொண்ணுக்கு சாமி எடுத்துமா. ஐஸ்வர்யா, ஆமா ஐஸ்வர்யா. ஆத்தா வந்திருக்கேன்டா, ஆத்தா வந்திருக்கேன். ஆமா ஆத்தானா என்ன? ஆத்தானா தான் சாமி, அதான் அம்மன். அம்மனா? உனக்கு நான் தனியாக சொல்ல மாடி.